பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசுவின் மூலமாக நம்முடைய சமூகத்தில் வருகிறோப்பா. இந்த நாளிலே நாங்கள் எப்படி நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் எப்படி இயேசுவை பற்றும் அந்த விசுவாசத்தினால் இயேசு, குறிப்பாக இயேசு எங்கள் பாவங்களுக்காக சிலுவையில பலியாக மரித்தாரே, ரத்தம் சிந்தினாரே, அதை பற்றும் விசுவாசத்தினால் நாங்கள் எப்படி இலவசமா கிஃப்டா நீதிமானாரோம் என்ற சத்தியத்தை கேட்டோமேப்பா. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருத்தரும் இந்த சத்தியம் உன்னுடைய உள்ளத்துக்குள்ளே செல்லட்டும் ஆண்டவரே. இந்த சத்தியத்தை உம்முடைய ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளட்டும். ஏற்றுக்கொள்வதன் மூலமாக இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரட்டும் ஆண்டவரே. இனி உம்முடைய சமூகத்துக்குள்ளே தங்களுடைய கிரியைகளின் அடிப்படையில வரலாம் என்று ஆண்டவரே, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி அந்த அப்படிப்பட்ட சிந்தை நிறைந்த வாழ்க்கை நிறைந்தவர்களாக வாழ்ந்தார்களே, இந்த நாளிலே அந்த நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் இனி நான் தேவனிடத்தில் சேர்ந்துடலாம் என்று நினைக்கிறேன் அந்த சுய நீதியின் எண்ணங்களிலிருந்து, அப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் பரிபூர்ண விடுதலை உண்டாவதாக, உண்டாவதாக. எந்த நாளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் இலவசமாய் கிஃப்டா இயேசுவை பற்றி விசுவாசத்தினால் அருளுகிற அந்த நீதியின் அந்த பாக்கியத்திலே வாழும்படி ஒவ்வொரு நாளும் இந்த நாள்ல இருந்து ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் தேவ சமூகத்துக்குள்ளே இயேசுவை பற்றி விசுவாசத்தினால், அவருடைய ரத்தத்தை பற்றி விசுவாசத்தினால் தைரியமாய் வந்து தேவ சமூகத்திலே நீதிமானாக்கப்பட்டவர்களாக ஆண்டவரே ஸ்தோத்திரம், உடைய சமூகத்தில் வந்து நின்று தினந்தோறும் உம்மோடு உறவாடுகிற அந்த வாழ்க்கை இந்த அனுபவத்துக்குள்ளே இந்த நாள்ல இருந்து உம்முடைய பிள்ளைகள் பிரவேசிக்க ஆண்டவரே நீர் ஒவ்வொருத்தருக்கும் அருளி செய்யுங்க. இந்த நாள்ல இருந்து இந்த விசுவாசத்தினால் உண்டாகிற நீதியின் வாழ்க்கையிலே வாழ இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் உதவி செய்யுங்க. நீர் அப்படியே செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஒரு நல்ல பிதாவே, ஆமென்.